பார்த்தீங்கன்னா மீன் வளர்க்குறதுக்கு ஆயா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த பேரலை சூப்பராக கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இதுக்கு கீழே இந்த பக்கத்தில் தான் நம்ம காங்கிரீட் போட போகிறோம். இப்போ காங்கிரீட் போடுறதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா ஜெல்லி கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், எம் சாண்டும் கொஞ்சம் இருக்குது, சிமெண்ட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதெல்லாம் நம்மளுக்கு எப்படி கிடச்சதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதையும் ஆயா வீட்டிலே ஆட்டையை போட்டு வந்துட்டோம். வாங்க இப்போ நம்ம இதெல்லாம் கலக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாப்பிள்ளை தான் காங்கிரீட் மிக்சிங் பண்ணிகிட்டு இருக்காரு. மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா இப்போ சிமெண்ட்டை கொட்டி மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கான். முழுக்க முழுக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது இவன் தான் நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மச்சான் ஜெல்லி போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கான். நாயெல்லாம் ஓவராக குலைக்க ஆரம்பிச்சிருச்சு நாங்கள் பண்ணுற வேலையை பார்த்து. நம்ம மாப்பிள்ளையில பார்த்தீங்கன்னா கிண்ட முடியல, அதனால் நம்ம கிண்ட போகிறோம். நம்ம மாப்பிள்ளையில கிண்ட முடியல, அதனால தான் நம்ம ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ மாப்பிள்ளை வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. நம்ம பார்த்தீங்கன்னா காங்கிரீட் மிக்ஸ் பண்ணிட்டோம். பேரலை வச்சு காங்கிரீட் போட நம்ம சாக்கும் அறுத்து கீழே போட்டுட்டோம். இப்போ நம்ம பேரல் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், கரெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் காங்கிரீட் போட்டுடலாம். இப்போ நம்ம காங்கிரீட் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். வாங்க காங்கிரீட் எடுத்து உள்ளே போட்டு நிரவி விடலாம். வாங்க நிரவி விட்டுக்கலாம். பெரிய ஜெல்லி போட்டதுனால நம்மளால் பூச முடியல சரியாக. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காங்கிரீட் போட்டு முடிச்சிட்டோம். ஃபைனலாக அப்படி தான் இருக்குது பாருங்கள். பாருங்கள், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நாளைக்கு காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த பேரல் காஞ்சதுக்கப்புறம் இதில் என்ன மீன் விடலான்னு நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்ருங்க.